ஓம் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற நம்முடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை, கிரியா ஹீலிங் முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு நம்மை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நாம் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாயிநாதனுடைய பேரருளினாலும் உங்கள் அனைவருடைய பேராதரவினாலும் இத்தகைய ஹீலிங் முறைகளை, கூட்டு பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்த முயற்சி செய்கிறேன். அதிலே பெருமளவு வெற்றியும் பெற்று வருகிறேன். அது சாத்தியமானது உங்களாலும் நாம் வணங்குகின்ற சாயப்பாவாலும் என்று உணர்ந்து இத்தகைய பிரார்த்தனைகளை அடியேன் செய்கிறேன். இன்றைக்கு முக்கியமான ஒரு பிரார்த்தனை நாம் செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. என்ன பிரார்த்தனை என்று சொன்னால், நம்முடைய தமிழருடைய தொப்புள் கொடி உறவுகளான இலங்கை தமிழர்களுக்கு நாம் நிச்சயமாக ஒரு பிரார்த்தனை செய்தாக வேண்டும். சீரடியிலிருந்து நம்முடைய பாபா வண்டலூர் மட்டுமல்ல, எல்லா நாடுகளுக்கும் எல்லா நகரங்களுக்கும் சென்று பக்தருடைய குறையை தீர்த்து கொண்டிருக்கிறார். அவர் ஸ்ரீலங்காவில் இருக்கிற நம்முடைய தமிழர்களை, அவர்களுடைய குறைகளை பார்க்க மாட்டாரா? கண்டிப்பாக கண்ணெடுத்து பார்ப்பார், காது கொடுத்து கேட்பார். அங்கே இருந்த தமிழர்கள் அநேகம் பேர்கள் புலம்பெயர்ந்து முதலிலே உயிருக்காக பயந்து, அடுத்து நம்முடைய வாழ்க்கைக்காக உழைத்து சம்பாதித்துக் கொண்டிருக்கிற அந்த சொந்தங்கள் எத்தனையோ நாடுகளிலே உலகெங்கிலும் பரவி விரவி உறவுகளை பிரிந்து உணர்வுகளை மறந்து அவர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பது நமக்கெல்லாம் கண்ணீரை வரவழைக்கிறது. தாய் ஒரு இடத்திலே, தந்தை ஒரு இடத்திலே, பிள்ளை ஒரு இடத்திலே, மகள் ஒரு இடத்திலே, கணவர் ஒரு இடத்திலே, மனைவி ஒரு இடத்திலே இப்படியாக இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் சீக்கிரமாகவே வரவேண்டிய விசா, பெற வேண்டிய அந்த பாஸ்போர்ட் கிடைத்து அவர்கள் குடும்பத்தோடு ஒற்றுமையாக, ஒழுக்கமாக, ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், ஐஸ்வர்யமாக இருக்க வேண்டும், பாதுகாப்பாக இருக்க வேண்டும். பாபாவுடைய நிழலிலே எப்பொழுதும் அவர் நல்லபடியாக வேலி கட்டி அப்பா பாதுகாக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறோம். பாமினி என்கின்ற ஒரு சகோதரி தன்னுடைய மகனுக்காக பிரார்த்தனை செய்கிறார். சுலோச்சனா அந்தோணிதாசன் அவருடைய மகள் படிக்க வேண்டும் என்று பிரார்த்தனை. மகன் ஊர் திரும்ப வேண்டும் என்று பாஸ்போர்ட்டுக்காக பிரார்த்தனை. நந்தினி ஒரு நல்ல ஒரு அழகு நிலையத்தை லண்டனில் வைத்திருக்கிறார். அவருக்காக அவருடைய தொழில் சிறக்க வேண்டும் என்று பிரார்த்தனை. கேத்தீஸ்வரன் அவரும் ஒரு அழகு நிலையம் வைத்திருக்கிறார், சலூன் வைத்திருக்கிறார். அவருக்காக அவருடைய தொழில் சிறக்க வேண்டும் என்று பிரார்த்தனை. சரவணன் டொராண்டோவிலிருந்து அவர் ஒரு நல்ல ஒரு இன்சூரன்ஸ் ஒரு வியாபாரத்தை ஆரம்பித்திருக்கிறார். அவருக்காக ஒரு பிரார்த்தனை. ரிஷிமாலா குழந்தை வர வேண்டும் என்று இலங்கையிலிருந்து பிரார்த்தனை செய்கிறார். அவருக்காகவும். தயாநிதி அவர்கள் குழந்தைக்காக பிரார்த்தனை செய்கிறார். ஜீவரஞ்சினி கணவர் ஒன்று சேர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறார். பிறகு மோகன் தனலட்சுமி லண்டனில் இருந்து அவருக்கு பில்லி சூனியம் வைத்திருக்கிறார்கள். அவருடைய குடும்பத்தை பிரிக்கிறார்கள். உடம்பெல்லாம் கருப்பாகிவிட்டது, கண்ணெல்லாம் கருப்பாகிவிட்டது என்று கதறிக்கொண்டிருக்கிறார். இவர்களெல்லாம் சரியாக வேண்டும், நலம் பெற வேண்டும். எத்தனையோ பிள்ளைகள் இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்து நல்ல விதமாக ஒழுக்கமாக உழைத்து சம்பாதித்துக் கொண்டிருக்கிற அன்பு சொந்தங்கள், சாய் சொந்தங்கள். அதே போல லண்டனிலிருந்து லோகேஸ்வரி, யோகேஸ்வரி, யோகமோடு வாழ்ந்த யோகேஸ்வரி உழைத்து சம்பாதித்து மிகப்பெரிய அளவிலே கிலோ கணக்கில் தங்கத்தை வைத்துக் கொண்டிருந்த அந்த யோகேஸ்வரி இன்றைக்கு யோகம் குறைந்திருக்கிறார். பாபா யோகத்தை தருவார். அவரே மகாலட்சுமியாக வந்து மனதையும் உடலையும் அந்த குடும்பத்தையும் சீர்தூக்கி சரி செய்வார். இதற்காக நாம் இவர்களுக்கெல்லாம் மட்டுமல்ல, எத்தனையோ சாய் சொந்தங்கள் இலங்கையிலிருந்து சாயப்பாவை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மயில் வாகனன் அவர்கள் யுஎஸ்இலிருந்து நம்மிடத்திலே பிரார்த்தனை செய்வார். இப்படியாக ஒன்றா இரண்டா ஓர் ஆயிரம் பிள்ளைகள் இருக்கிறார்கள். சாயப்பா கண்டிப்பாக, நிச்சயமாக, சத்தியமாக காது கொடுத்து கேட்பார் நம்முடைய பிரார்த்தனைகளை. இலங்கை வாழ் தமிழர்கள் இனி கலங்கக்கூடாது. அரிசிக்காகவும் இந்த மாதிரியான பெட்ரோலுக்காகவும் அவர்கள் மயங்கவே கூடாது. அவர்கள் மனம் வாடவே கூடாது. மீண்டும் சகஜ நிலை திரும்ப வேண்டும். மீண்டும் அவர்களுக்கு பொருளாதார நிலை உயர வேண்டும். மனம் நிம்மதியோடு இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல சர்க்குரு சாயப்பாடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். இன்னும் இன்னும் தொடர்ச்சியாக நாம் செய்வோம். அவர்கள் தொடர்ச்சியாக நல்ல குடும்பத்தோடு ஒற்றுமையாக, ஆரோக்கியமாக, ஐஸ்வர்யமாக, அன்பாக, உயர்வாக, மகிழ்ச்சியாக, பாதுகாப்பாக எல்லாம் வல்ல சர்க்குரு சாயப்பானுடைய துணையோடு இருக்க வேண்டும் என்று அவரை பிரார்த்தனை செய்வோம். நீங்களும் இணைந்து பிரார்த்தனை செய்யுங்கள். உங்கள் பிரார்த்தனை உதவிக்கு இந்த எண்ணிலே அழையுங்கள். இல்லை என்று சொன்னால் கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸிலே உங்களுடைய மேலான பிரார்த்தனைகளை மேலான அப்பாவிற்கு எழுதி அனுப்புங்கள். பிரார்த்தனை கைகூடும், பிரார்த்தனை கைகூடும். பாபா தரிசனம், பாப விமோச்சனம், வியாழன் தரிசனம், விடியல் நிதர்சனம். வண்டலூர் வருபவர்கள் வலியெல்லாம் மறப்பார்கள்.